வாழ்க வளமுடன். Sri Gnanavasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? தன் பலம் பலவீனம் அறிந்து தன்னை தயார்படுத்தி கொள்பவர்களே குரு பகவான் கடந்த ஓராண்டு காலமாக நாலாம் வீட்டில் அமர்ந்து உங்களை நாலா விதத்திலும் கஷ்டப்படுத்தினார். நிம்மதி இல்லாமலும் தூக்கம் இல்லாமலும் விரக்தியிலும் வேதனையிலும் நீங்கள் அலைந்தீர்கள். இப்பொழுது மே 1, 2024 முதல் 13/4/2025 வரை ஐந்தாம் வீட்டில் அமர்வதால் இனி விஸ்வரூபம் எடுப்பீர்கள். தொட்ட காரியங்கள் துவங்கும். தடைகளும் தடுமாற்றங்களும் நீங்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவீர்கள். கணவரும் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவார். அரைகுறையாக நின்ற வீடு கட்டும் பணியை தொடங்குவீர்கள். உங்கள் ரசனைக்கேற்ப புது வீடு அமையும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கணவர் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், பிள்ளைகள் ஒரு பக்கம் என்று பிரிந்து இருந்தவர்கள் இனி ஒன்று சேருவீர்கள். மகளுக்கு திருமணம் சீரும் சிறப்புமாக முடியும். மகனுக்கு வேலை கிடைக்கும். குரு உங்கள் ராசியை பார்ப்பதால் நோய் விலகும். முகத்தில் அழகு, இளமை கூடும். குரு ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதால் வழக்கு சாதகமாகும். வழக்கால் பணம் உண்டு. உங்களிடம் பணம் வாங்கி ஏமாற்றியவர்கள் எல்லாம் பணத்தை திருப்பி தருவார்கள். புது முதலீடு செய்து தொழில் தொடங்குவீர்கள். தந்தை வழியில் இருந்த மனக்கசப்பு நீங்கும். தந்தையாரும் ஆதரவாக பேசுவார். தந்தை வழி சொத்து சேரும். லாப வீட்டை குரு பார்ப்பதால் மூத்த சகோதரர் ஆதரவாக இருப்பார். சிலருக்கு ஷேர் மூலம் பணம் வரும். அக்கம் பக்கம் வீட்டாருடன் இருந்த சச்சரவு நீங்கும். பிள்ளைகளின் பிடிவாத போக்கு மாறும். உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். நாத்தனார் மச்சினர் மதிப்பார்கள். மாமனார் மாமியார் உங்களுடைய முடிவை ஏற்றுக்கொள்வார்கள். திடீர் பயணங்களும் செலவுகளும் அதிகரிக்கும். தந்தை வழி உறவினர்கள் வீட்டில் விசேஷங்களை எடுத்து நடத்துவீர்கள். தொலைதூர பயணங்கள் உண்டு. வேற்று மதத்தினர், வேற்று மொழி பேசுபவர்கள் உதவுவார்கள். சிறு சிறு விபத்துக்கள் வந்து போகும். அரசு காரியங்களில் அலட்சியம் வேண்டாம். செல்வாக்கு கூடும். இழுப்பறியான வேலைகள் உடனே முடியும்.
சொத்து வாங்குவீர்கள். மனைவிக்கு உடல்நிலை சீராகும். உறவினர்களுடன் இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கும். வாகனம் அமையும். வசதியான வீட்டுக்கு இடம் மாறுவீர்கள். பிள்ளை பாக்கியம் கிடைக்கும். வழக்கில் வெற்றி உண்டு. ஆபரணங்கள் வாங்குவீர்கள். புது வாகனம், சொத்து அமையும். முக்கிய பிரமுகர்களின் ஆதரவால் பெரிய பதவியில் அமர்வீர்கள். அயல் நாட்டில் இருப்பவர்கள் உதவுவார்கள். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு கூடும். வெளுத்ததெல்லாம் பாலாக நினைத்து ஏமாற வேண்டாம். வெளிப்படையாக யாரையும் விமர்சிக்காதீர்கள். குடும்பத்திலும் அவ்வப்போது சச்சரவுகள் வரும். சிலர் உங்களை சீண்டி பார்ப்பார்கள். கொஞ்சம் பொறுமையாக இருங்கள். எதிர்மறை எண்ணங்களுடன் பேசுபவர்களின் நட்பை தவிர்ப்பது நல்லது. நெருக்கடியான நேரத்தில் உங்களை பயன்படுத்திவிட்டு கருவேப்பிலையாய் தூக்கி எறிந்துவிட்ட நண்பர்கள், உறவினர்களை நினைத்து ஆதங்கப்படுவீர்கள். யாருக்காகவும் சாட்சி கையெழுத்திட வேண்டாம். எதிர்த்தரப்பு வாய்தாவால் வழக்கு தள்ளிப்போகும். அரசு காரியங்கள் தாமதமாகி முடியும். உயர்கல்வி உத்தியோகத்தின் பொருட்டு பிள்ளைகளை பிரிய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். மகனின் நட்பு வட்டத்தை கண்காணிப்பது நல்லது. கூடா பழக்கம் தொற்ற வாய்ப்பிருக்கிறது. நீங்கள் யதார்த்தமாக பேசுவதை கூட சிலர் வேறு அர்த்தத்தில் புரிந்து கொள்வார்கள். பணப்பற்றாக்குறை அதிகமாகும். பூர்வீக சொத்தை சரியாக பராமரிக்க முடியவில்லையே என வருத்தப்படுவீர்கள். பேருந்துகளில் செல்லும் போது படிக்கட்டுகளில் நின்று பயணிக்க வேண்டாம். தைரியமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். நீங்கள் உழைத்த உழைப்பு, சிந்திய வேர்வைக்கெல்லாம் நல்ல பலன் கிடைக்கும். பழைய பிரச்சனைகளை புதிய கோணத்தில் அணுகி வெற்றி காண்பீர்கள். பங்குச்சந்தை மூலமாக பணம் வரும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் நல்ல விதத்தில் முடிவடையும். மாற்று மதம், மொழி, மாநிலத்தவர்களால் உதவிகள் உண்டு. இளைய சகோதரர் வகையில் ஆதரவு பெருகும். மின்னணு மின்சார சாதனங்கள் வாங்குவீர்கள். பழைய இனிய அனுபவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். வெளியூர் பயணங்களால் உற்சாகமடைவீர்கள். கேது 9ஆம் இடத்திலேயே நீடித்திருப்பதால் தந்தையாருக்கு சின்ன சின்ன அறுவை சிகிச்சை, மூச்சு திணறல், வாய்க்கோளாறால் நெஞ்சுவலி வந்து போகும். அவருடன் மன வருத்தங்களும் வரக்கூடும். பிதிர்வழி சொத்துக்கள் பிரச்சனை தலை தூக்கும்.
எவ்வளவு பணம் வந்தாலும் பற்றாக்குறை இருந்து கொண்டே இருக்கும். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். சந்தை நிலவரத்தை அவ்வப்போது உன்னிப்பாக கவனித்து அதற்கேற்ப செயல்பட பாருங்கள். தொலைக்காட்சி, வானொலி விளம்பரங்களின் மூலம் உங்கள் தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். முக்கிய பிரமுகர்களின் அறிமுகத்தால் பெரிய நிறுவனத்தின் ஒப்பந்தம் கிடைக்கும். பெரிய தொழிலில் இறங்க வேண்டாம். தெரியாத தொழிலில் இறங்க வேண்டாம். மூலிகை, கட்டிட உதிரி பாகங்கள், துணி, புரோக்கரேஜ் வகைகளால் லாபமடைவீர்கள். உத்தியோகத்தில் உண்மையாக இருப்பது மட்டும் போதாது. உயர் அதிகாரிகளுக்கு தகுந்தாற் போலும் பேசும் வித்தையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற முடிவுக்கு வருவீர்கள். உங்களின் கடின உழைப்பை மூத்த அதிகாரிகள் புரிந்து கொள்வார்கள். சக ஊழியர்கள் உங்கள் வேலைகளை பகிர்ந்து கொள்வார்கள். இழந்த சலுகைகளையும் மதிப்பு மரியாதையையும் மீண்டும் பெறுவீர்கள். தள்ளிப்போன பதவி உயர்வு, சம்பள உயர்வு தடையில்லாமல் கிடைக்கும். இந்த குருமாற்றம் எதிர்பாராத யோகங்களையும் செல்வ செழிப்பையும் அந்தஸ்தையும் உங்களுக்கு அள்ளித்தரும். மகர ராசி அன்பர்களுக்குண்டான பரிகாரம்: சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகில் உள்ள பட்டமங்கலம் எனும் ஊரில் உள்ள சிவாலயத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீ தட்சணாமூர்த்திக்கு நெய் விளக்கேற்றி வழிபடுங்கள். பழைய கோயிலை புதுப்பிக்க உதவுங்கள். நினைத்தது நடக்கும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் நாம் அனைவரும் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Sri Gnanavasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.